சரி, நீ சதி கோட்பாடு பேசிக்கிட்டே இருக்க, நீ வந்து திமுக திட்டதான் வந்திருக்க, அதனால எவ்வளவு கேவலமான பரப்புரை வேணாலும் செய்வ, வச்சுக்கலாம். டாக்டர்ஸ் என்னடா பண்ணாங்க? அவன் வந்து மேடையில் பேசிட்டு போறான், ம- நல்ல மருத்துவர்கள்னு அதை சாக்கா வச்சுக்கிட்டு இன்ஜூர் ஆனவங்க, காயமடைந்தவர்களை டாக்டர்ஸ் ஊசி போட்டு கொல்றாங்க, மூச்சு முறிச்சு கொல்றாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்க. மூணு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து டாக்டர்ஸ் வந்து ராப்பகலா அங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நீ இங்க உட்காந்துட்டு hundred K hundred fifty K I Ds வச்சுக்கிட்டு ஏதோ ஃபேக் ஐடி கீழே கமெண்ட் பண்ணுதுன்னு இல்ல, ஹண்ட்ரட் கே இருக்கிற ஐடிஸ்லாம் டாக்டர்ஸ் ஊசி போட்டு கொல்றாங்க கான்ஸ்பிரசி பேசிட்டு இருக்க. மனுஷ பயல்களாடா நீங்கெல்லாம், மனுஷங்களா நீங்கெல்லாம்? கொஞ்சமாச்சும் கொஞ்சமாச்சும் மனிதத்தன்மை ஏதாவது இருக்குதா? போலீஸ் போலீஸ் வந்து சதி பண்ணிடுச்சு. டேய், மூணு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் போலீஸ் விதி போடுறாங்க, எங்களை ஒடுக்குறாங்க, மிரட்டுறாங்கன்னு பேசிட்டு இருந்தவன் எவன்டா? உங்க அண்ணன் தானே மேடை ஏறி இவ்வளவு விதிகளை போடுறாங்க, இவ்வளவு. சரி, மேடையில பேசுறது இல்லாம நீதிமன்றத்துக்கு போய் கேட்டீங்களா இல்லையா? நீதிமன்றத்துக்கு போய் போலீஸ் எங்களுக்கு விதியை போடுறாங்க, இருபத்தி மூணு விதியை போடுறாங்க, அந்த விதியெல்லாம் தளர்த்துங்க, நாங்க எங்களுக்கு ஒழுங்கா பிஹேவ் பண்ண தெரியாதா, போலீஸ் வந்து பொறுப்பேற்றுக்கணும்னு கோர்ட்டுக்கு போய் கேட்டவன் எவன்? கோர்ட் என்ன ப- சொல்லுச்சுன்னு தெரியுமா? அசிங்க அசிங்கமா திட்டுச்சு. நீ தானே பார்ட்டி லீடரு, நீ தானே வந்து அரசியல் தலைவர், நீ தாண்டா உன் தொண்டர்களை வந்து கட்டுப்படுத்த வேண்டும், ஏன்டா போலீஸ வந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க, முதல்ல இவன் எல்லாத்தையும் டெபாசிட் வாங்குங்க, இவன் பண்ற சேதாரத்துக்கு போலீஸ் வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிச்சு கோர்ட்.